ஃபைலமோனுக்கு எழுதின நிருபம் 1:1 ஒரு அதிகாரம் தான் இருக்குது. 6ஆம் வசனத்தில் வாசித்து இப்படி சொல்லி உங்களை அனுப்பிச்சிடுறேன். ஏன்னா என்னுடைய ஆசை இந்த பீடத்திலிருந்து பிரசங்கம் பண்ணும்போது வேறு எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. என் சத்தத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற நீங்கள் எல்லா குடும்பங்களும் சந்ததிகளோடு நீங்கள் லட்சியக்கரை நிற்பதை நான் பார்த்தா அதுதான் எனக்கு ஆனந்த கண்ணீர். வேறு உங்களிடத்தில் நான் எதையும் கேட்டதில்லை, கேட்கவும் மாட்டேன். தந்தால் வேண்டாம் என்று சொல்வதும் இல்லை. ஓகே, 1:6 ஃபைலமோன் நியூ டெஸ்ட்மெண்ட்ல இருக்கு. That the sharing of your faith may become effective by the acknowledgement of every good thing which is in you in Christ Jesus. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்குள்ள இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எதையுமே நீங்க அக்னாலேஜ் பண்ணாம இருக்கக்கூடாதான். அப்படின்னா என்ன பாஷை புரியல எங்களுக்குன்னு வச்சுங்களேன். நான் குள்ளமா இருக்கேன்னு காலமெல்லாம் நான் குள்ளி நான் குள்ளின்னு சொல்லாத. குள்ளமா இருந்தாலும் மூஞ்சி அழகா இருக்குல்ல, அதை சொல்லுன்றார். எழுதுற திறமை இருக்குல்ல, அதை சொல்லுன்றார். பேச்சு திறமை இருக்குல்ல, இன்னைக்கு உங்களுக்கு அசைன்மெண்ட் தராங்க. வீட்டுக்கு போயிட்டு பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் உங்களை எவெல்லாம் என்னென்ன குப்பை சொன்னானோ அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நல்ல விஷயங்களும் எழுதுங்க. எனக்கு பேச தெரியும், எனக்கு சமைக்க தெரியும், எனக்கு கம்ப்யூட்டர் தெரியும், எனக்கு இதெல்லாம் இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் எழுதுங்க. நான் சொல்றேங்க, ஒரு வருஷத்துல உங்க ரேஞ்சே வேறையா இருக்கும். நம்ம நெகட்டிவை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம். அவர் கிறிஸ்து இயேசுவுக்குள், ஆமென், உங்களுடைய எல்லா நல்ல விஷயங்களையும் அக்னாலேஜ் பண்றதுக்கு நீங்க மறக்கவே கூடாது. கண்டிப்பா நீங்க அந்த அசைன்மெண்ட் செய்யணும். திடீர்னு ஒரு நாள் உங்களை கேட்பேன், அந்த பேப்பர் காட்டுங்கன்னு, காட்டாம போனீங்க okay, but do it today. அப்படி செய்யணும். இந்த பிறந்த நாள் அன்னைக்கு கேக்கு வெட்டணும், வாயில தேய்ச்சி விடணும். அது நல்ல விஷயம், நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக அந்த பர்த்டே அன்னைக்கு நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒன்று, ஆமேன், நான் என் பிறந்த நாளை கொண்டாடும் போதும், ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஆமேன். ஒன்று, நான் எதுக்கு பிறந்தேன் என்ற கேள்வியை கேளுங்க. கேக் சாப்பிட்றீங்களோ சாப்பிடலையோ பரவாயில்ல, எதுக்காக நான் இந்த பூமியில் இருக்கேன் என்ற கேள்வியை கேட்டு ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுங்க. கேக்கோடு பிரியாணியோடு முடிக்காதீங்க. ரெண்டாவது, அந்த பர்த்டே அன்னைக்கு இன்னொரு கேள்விக்கு, இன்னும் எனக்கு இந்த பூமியில் வாழ்வதற்கு எத்தனை வருஷம் மிச்சம் இருக்குன்றத கேட்டு செயல்பட தொடங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் லட்சியக்கரை சேர்வீர்கள். நிறைய பேர் வாழ்க்கையை வீணாக்கி போயிட்டுருக்கோம். உங்களை இன்னைக்கு காலைல உற்சாகப்படுத்துகிறேன். டெஸ்ட் ஆஃப் கரேஜ், தைரியம் என்ற சோதனையை நீங்களும் நானும் ஜெயிச்சாதான் சில தூரங்கள் வாழ்க்கையில் உயர முடியும். கர்த்தர் உங்களுக்கு தைரியத்தை தருவாராக. Shall we stand in the presence of God? I'm done. That's all I got. Thank you, Lord. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். Wonderful Lord, glorious Savior, give me oil in my lamp, keep me burning, keep me burning till the break of day. Thank you, Jesus. Anoint us afresh. புது எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ண. எழுந்துட்டீங்கன்னா எல்லாரும் கரங்கள் ரெண்டையும் மேலே உயர்த்துங்க. Just look to God. Give me oil in my lamp, keep me burning. Give me oil in my lamp, I pray. Give me oil in my lamp, keep me burning, keep me burning till the break of day. Sing Hosanna, sing Hosanna, sing Hosanna to the King of Kings. Sing Hosanna, sing Hosanna, sing Hosanna to the King. One last time சொல்லுங்க. Give me oil in my lamp, keep me burning. Give me oil in my lamp, I pray. Give me oil in my lamp, keep me burning, burning, burning. Keep me burning till the break of day. ரெண்டு கரங்களை உயர்த்தி sing Hosanna, sing Hosanna, sing Hosanna to the King of Kings. Sing Hosanna, sing Hosanna to the, come on, கரங்களை உயர்த்தி one last time. Give me oil in my lamp, keep me burning. Give me oil in my lamp, I pray. Give me oil in my lamp, keep me burning. Keep me burning till the break of the day. எத்தனை இடர்கள் வந்தாலும், எவ்வளோ நடுராத்திரிகள் வந்தாலும், என் விளக்கில் எண்ணெய் இருந்துட்டே இருக்கணும்ப்பா.
எங்க அசைன்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும், எங்க ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும், நீங்க அழைச்ச அழைப்பினுடைய கடைசி எல்லை கோட்டில் நிற்கிற வரைக்கும், எத்தனை யுத்தங்கள் வந்தாலும் உங்களிடத்தில் இன்னைக்கு ஒன்று கேட்கிறோம், தைரியத்தை தாங்க. நீர் எங்களுக்கு பயத்தின் ஆவி கொடுக்கல, நீர் எங்களுக்கு தைரியத்தையும் அன்பையும் தெளிந்த புத்தியும் கொடுத்திருக்கீங்க. உங்க தைரியத்தை எத்தனை பேர் இன்னைக்கு கர்த்தர்கிட்ட கேட்குறீங்க? Give me courage, give me courage, give me courage. பல விஷயங்களை குறித்த ஞானம் வேணும், அதே நேரத்தில் எனக்கு தைரியமும் வேணும். மட்டுப்படுத்தும் அளவுகளை தாண்டும் கிருபையை நீர் எங்களுக்கு தருவீராக. எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். வெற்றியோடு வழி நடத்தி காத்துக்கொள்ளுங்க. சாட்சிகளை எழுதி முடிக்கும் ஆற்றலை கொடுங்க. கண்ணீரோடு விதைத்த இந்த பிள்ளைகள் கம்பீர அறுவடைகளை காணட்டும் என்று வேண்டி ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவானோடும் திருச்சபையோடும் கூடி வந்த அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you. தைரியமா இருங்கள்.